அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். ஏழரை சனியால் அவதிப்பட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு உங்களோட கஷ்ட நஷ்டங்களை போக்குற அளவிற்கு இந்த 2021வது வருடம் அமர்ந்திருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியே குரு பகவான். உங்களுக்கு சுகாதிபதியும் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ராசிக்கு ஒரு வலுவான அமைப்பை கொடுத்திருக்குது. தனஸ்தானாதிபதியோடு சேர்ந்து ராஜயோக அமைப்பையும் குருவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அமைப்பானது இனி தன வரவை அதிகப்படுத்தி மனதிற்கு மகிழ்ச்சியை தரப்போகிறது. பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்து சொத்து சுகங்களை அதிகரிக்கப் போகுது. வீடு வாங்குறவங்களுக்கும், நிலப்புலன்கள் வாங்குறவங்களுக்கும், தோட்டம் துறவு வாங்குறவங்களுக்கும், விற்கிறவங்களுக்கும் இந்த 2021வது வருடம் மிகவும் அற்புதமாக அமைந்திருக்கிறது. இந்த 2021 சொத்து அப்படின்னு எடுத்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே சுபிட்சம்தான். சொத்துக்களாலேயே நிறைய பண வரவு உண்டு. முயற்சி ஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் தனஸ்தானத்திலே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறது. உங்களை வேகமாக புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வைக்கும். உங்களுடைய காரியங்களில் ஒரு முனைப்போடு செயல்பட்டுட்டு வருவீங்க. இந்த ஜென்மச்சனியோட காலத்தில் உங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருந்து வந்ததே இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான். பண விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சேமிப்புகள் கரைந்து போகக்கூடிய விஷயங்கள், தேவையில்லாத பகை, கூடவே இருக்கிறவங்களே புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்துறது, நல்லா பழகிட்டு இருந்தவங்க கூட எதிரிகளாக மாறி போனது, வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நட்டம். இதில் பல பேருக்கு வேலையே போச்சு. வேலை இல்லாமல் அமைதி விட்டவங்க நிறைய பேர். இந்த ஜென்மச்சனி தனுசு ராசிக்கு ஜீவனத்திலேயே மெயினாக கை வச்சது. பிழைக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ எல்லாத்துலேயுமே கை வச்சது. குடும்பத்தில் இருக்கிறவங்களே புரிஞ்சுக்காமல் ஒட்டாமலே இருந்து வந்திருப்பாங்க. கணவன் மனைவிகளுக்குள்ளெல்லாம் நிறைய பிரச்சனைகள். எதை சொன்னாலும் காதில் விழுகாது, ஏட்டிக்கு போட்டியாக பேசுறது. தனுசுக்கு குடும்பமே அடிபட்டு போச்சு. குடும்பம் அப்படின்னு பேச்செடுத்தாலே டென்ஷன் ஆகிடுவாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையேன்னு புலம்ப வச்சுட்டே இருந்தது. ஆனால் அந்த 2021 உங்களுடைய மனக்குறையை போக்குற விதத்தில் குடும்பஸ்தானாதிபதி, தனாதிபதி, உங்களுடைய ராசி அதிபதி ஒன்றாக ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறது. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தையும் போக்கி சுபிட்சத்தை கொடுக்க போகுது. என்னதான் ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் தனுசுக்கு ரெண்டாவது ஸ்தானாதிபதியே சனி தான். அவர் அந்த ஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறது. இந்த 2021ஆம் வருடம் ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. குடும்பத்தில் சுப காரியங்களையும் சுப நிகழ்ச்சிகளையும் அதிகமாக கொடுக்க போகுது. திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியங்கள், குழந்தைகளுக்கான விசேஷங்கள், கூட பிறந்தவர்களுக்கான சுப விசேஷங்கள் என்று குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகளை அதிகமாக பார்க்க முடியும். குடும்ப ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று ராசியிலேயே ராசி அதிபதியும் குடும்பஸ்தானத்திலே இருக்கிறதுனால உங்களோட குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல வழிகளை காட்டி கொடுப்பாங்க. சங்கடங்கள், கஷ்டங்கள், விரயங்கள் குறைந்து குடும்ப விஷயங்களை ஒரு முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல முடியும். இது வரைக்கும் குடும்பம் அப்படின்னு சொன்னாலே டென்ஷன் ஆனவங்க இனி அந்த குடும்பத்திற்காக நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பதற்கு அவங்களாகவே முன் வருவாங்க. குடும்பஸ்தானம் ரொம்பவுமே நல்லபடியாக வலுவாக இருக்கிறதுனால பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு இந்த 2021 வருடம் மிக அற்புதமான வருடமாக இருக்கும். மனஸ்தாபங்கள் சங்கடங்களும் கொடுத்தவங்க கூட மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. தவிர 6ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறது திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை செழிப்படையவே செய்யும். மறைவு ஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் வருவது சங்கடங்களை குறைத்து மனதிற்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். போட்ட திட்டங்களில் வெற்றிகளை கொடுக்கும். கடன் சுமைகளை குறைத்து பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எதிரிகள் தானாகவே அடங்கி விலகுவார்கள். உடல் நலத்தில் அக்கறை அதிகம் ஏற்படும். மருத்துவ சமாச்சாரங்கள் உடலிற்கு பக்கபலமாக இருந்து வரும். வெளிநாடு சமாச்சாரங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். திருமண சமாச்சாரங்கள் மனபாரங்களை குறைக்கிற விதத்தில் அமைந்து வரும். தைரியஸ்தானம் வலுவாக இருக்கிறபடியால் அனைத்து காரியங்களிலுமே தைரியமாக செயல்பட்டு வருவீர்கள். உங்களுடைய முயற்சிகள் பலரையும் வியக்க வைக்கும். ஆனால் முயற்சி ஸ்தானாதிபதியும் ராசி அதிபதியும் ஒன்றாக சேரும் பொழுது உங்களுடைய முயற்சிகளில் பலிதத்தை கொடுத்து வரும். அதிலும் வாக்கு, தனம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல வலுவாக இருக்கிறதுனால பேச்சால் நிறைய விஷயங்களை சாதிச்சு வருவீங்க. குடும்ப சங்கடங்களையும் கஷ்டங்களையும் போக்குவதற்கு உங்களுடைய முயற்சிகள் முழுமையாக பலன் கொடுத்து வரும். 8ஆம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால இழந்த விஷயங்களை திரும்ப பெறக்கூடிய அனுகிரகங்கள் நிறைய பேருக்கு உண்டு. பாதிக்கப்பட்ட விஷயங்கள், சங்கடங்கள் கொடுத்த விஷயங்கள் இவை அனைத்துமே எதிர்மறையாக மாறுவதை பார்க்க முடியும். உங்களுக்கு சாதகமாக பக்கபலமாக தானாகவே விஷயங்கள் மாறுவதை பார்க்க முடியும். இந்த 2021 என்னதான் ஏழரை சனியின் கடைசி பிடியில் இருந்தாலும் தைரியத்தோடு செயல்பட்டு வாழ்க்கையில் சுபீட்சங்களை பார்த்து வருவீங்க. எதிர்மறை எண்ணங்களை விலக்கி நேர்மறையாக செயல்பட்டு மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்த்து வருவீங்க. 10ஆம் இடத்துல குருவினுடைய பார்வையானது காரியங்களில் முழு வெற்றியும் கொடுத்து வரும். நமஸ்காரம்.